வணக்கம். ஒரு காட்டுல ஒரு பெரிய ஆலமரம். அந்த ஆலமரத்துல நிறைய பறவைகள் கூடு கட்டி இருக்கு. அதுல ஒரு புறாவும் இருக்கு. ஒரு நாளைக்கு வேடன் வரான், வலை விரிச்சு பறவைகளை பிடிக்கிறதுக்கு. அப்பா அவன் பார்க்கறான், மேலேந்து அந்த புறா எச்சமிடுது. அது எச்சமிட்டது கீழே விழுந்த உடனே தங்கமா மாறிடுது. அவனுக்கு ஒரே ஆச்சரியம், நம்ம இத்தனை தடவை வந்திருக்கோம், இப்படி ஒரு புறாவை பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால என்ன பண்றான், அடுத்த நாள் வந்து வலை விரிக்கிறான். கரெக்டாக அந்த புறா வலையில மாட்டுது. அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். வீட்டுக்கு எடுத்துட்டு போறான். அதுக்கு பிடிச்சதா நல்லதா ஹெல்த்தியா அப்படி மட்டும் கொடுத்து அந்த புறாவை பாதுகாக்கிறான். ஆனால் கொஞ்ச நாள் போன உடனே அவனுக்கு ஒரு பயம் வருது. ஒருவேளை இதை நம்ம வச்சிட்டு இருக்கிறது தெரிஞ்சு, இது எச்சமிட்டா தங்கமாக மாறுதுன்னு தெரிஞ்சு யாராவது நம்ம உயிருக்கு ஏதாவது ஊர் விளைவித்துட்டாங்கன்னா, நமக்கு ஏதாவது கஷ்டம் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? பேசாமல் நம்ம இதை அரசர்கிட்ட கொண்டு கொடுத்துடலாம், அவருக்கு உதவும், நாட்டுக்கு உதவும் அப்படின்னு கொஞ்சம் ப்ராடராக திங்க் பண்ணி கொண்டு போய் கூண்டோடு எடுத்துகிட்டு போயிட்டு அரசரை பார்த்து, ராஜா ராஜா, என்கிட்ட ஒரு புறா இருக்குது, இது எச்சமிட்டா தங்கமாக மாறிடும், இதை நான் வச்சுக்கிறத விட உங்ககிட்ட இருந்தால் எல்லாருக்கும் பயன்படும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தான். அதை கொடுத்த உடனே ராஜாவுக்கு சந்தோஷம். உடனே இந்த வேடனுக்கு பொண்ணும் பொருளும் சன்மானம் கொடுக்க சொல்லி காவலர்கள் கிட்ட சொல்லிட்டார். அதே மாதிரி இந்த புறாவை பத்திரமா பார்த்துக்கணும், அதுக்கு தேவையானதை மட்டும் ஹெல்த்தியாக இருக்கிறத மட்டும் கொடுக்கணும்னு ஆர்டரும் போட்டுட்டார். இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த அமைச்சர் சொன்னார், லூசப்பா நீ, உன்னை ஏமாற்றி உன்கிட்ட இந்த பொண்ணும் பொருளும் வாங்குறதுக்காக ஒரு வேடன் வந்து சொல்கிறான். இது வரைக்கும் நம்ம இத்தனை காலங்காலமாக இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம், எத்தனையோ கதை கேட்குறோம், இந்த மாதிரி புறா எச்சமிட்டு அது தங்கமாக மாறுச்சுன்னு கதையாவது நீ கேட்டிருக்கியா? இவன் நிஜம்னு சொல்கிறான், நீயும் அதை நம்பி பொண்ணும் பொருளும் கொடுக்குறியே, உனக்கு மூளை இருக்கா அப்படின்னு அந்த மந்திரி ராஜாவை கேட்குறான். உடனே ராஜா, ஓ அப்படி கூட இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு உடனே என்ன பண்ணிட்டாரு, சரி சரி அந்த புறாவை பறக்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லி பறக்க விட்டுட்டாரு. அந்த புறா பறந்த உடனே என்ன பண்ணுச்சு, நேராக அந்த அரண்மனையோட இருக்கிறதுலையே பெரிய வாயில் மேலே போய் உக்காந்துது. அங்கேருந்து ஒரு எச்சமிட்டுது. அந்த எச்சம் உடனே தங்கமாக மாறுச்சு. அதை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஆகா நிஜம்தான் இந்த வேடன் சொன்னது அப்படின்னு. ஆனால் அந்த புறா மட்டும் என்ன செஞ்சது அப்படின்னா, முட்டாள்கள் கூட்டம் முட்டாள்கள் கூட்டம் முட்டாள்கள் கூட்டம் அப்படின்னு சொல்லிடுச்சு.
ஏன் அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆமாம், முதல்ல நான் வேடனோட வலையில தெரியாம மாட்டினேன், அப்ப நான் முட்டாளா இருந்தேன். என்னை எடுத்துட்டு போனான்ல, அவனே வச்சு பார்த்துக்கிட்டு அவன் பெரிய பணக்காரனா கோடீஸ்வரனா ஆயிருக்கணும்ல, அது செய்யாம அந்த வேடன் முட்டாளானான். ஆனாலும் அவன் நாட்டுக்காகன்னு ராஜா கிட்ட கொடுத்தான். அது ராஜா வாங்கி பராமரிச்சிருக்கணும். அவரு வாங்கினவரு வச்சுக்கல. மந்திரி பேச்சை கேட்டு ராஜா முட்டாளானார். இப்போ நான் உண்மையிலேயே அப்படிதான் தங்க எச்சம் போடுற புறாதான் அப்படின்னு தெரிஞ்சதும் இப்போ மந்திரியும் முட்டாளாயிட்டாரு. அதனால இது முட்டாள்கள் கூட்டம், முட்டாள்கள் கூட்டம், முட்டாள்கள் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட இருந்து தப்பிச்சிட்டேன் அப்படின்னு சந்தோஷமா பறந்து போச்சு. இது படிக்கும்பொழுது எனக்கு ஒரு திருக்குறள் தான் ஞாபகம் வந்தது. நம்ம திருவள்ளுவர் சொல்லாத எந்த கருத்துமே இல்லை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அது தங்க எச்சம் போடட்டும் போடாம இருக்கட்டும், யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு நாட்டோட அரசர்கிட்ட ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா அதோட ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக கேட்கணும், அதை டெஸ்ட் பண்ணணும், அதை வேலிடேட் பண்ணணும். எதுவுமே இல்லாமல் நீ சொல்லிட்டியா உனக்கு பொண்ணு பொருளும் தரேன், நீ சொல்லிட்டியா நான் அதை பறக்க விட்டுறேன், அப்படி இருக்கிறவங்க அரசாட்சி செஞ்சால் எப்படி இருக்கும்? அதுதான் இந்த கதையில் எனக்கு தோணுன விஷயம். அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட TamilKirukki சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.